அத்தியாயம் 10 தொடர்ச்சி. வீரன் ஆதித்யன் தன் உள்ளங்கையில் மின்னிய அந்த சிறிய நீல மாத்திரையை ஆழ்ந்து யோசித்தவாறே பார்த்தான். அதை சாப்பிடும் தருணத்தை உணர்ந்ததும் ஒரு விசித்திரமான உந்துதல் அவனை ஆட்கொண்டது. எந்த தயக்கமும் இன்றி அதை தன் வாயில் போட்டான். அடுத்த நொடியே மாத்திரை உள்ளே சென்றதும் ஆதித்யனின் உடல் முழுவதும் மின்சாரம் பாய்ந்தது போல் உணர்ந்தான். அவனது தசைகள் இறுகி நரம்புகள் புடைத்தன. அவனது உடல் சாதாரண மனித நிலையிலிருந்து உச்ச மனித நிலைக்கும், தற்காப்பு கலையின் முதல் நிலையிலிருந்து இரண்டாவது நிலைக்கும் வேகமாய் மாறியது. இதுவே தற்காப்பு கலை மின்னல் சோதனை. மின்னல் அவனை தாக்க அவனது தோல் பளபளப்பானது. கண்களில் ஒரு புதிய ஒளி மின்னியது. ஏதோ ஒரு மறைந்த ஆற்றல் அவனுள் புதுப்பிக்கப்படுவதை உணர்ந்தான். ஆனால் ஆதித்யனின் சாகசம் அத்துடன் முடியவில்லை. அதுவரையிலான தற்காப்பு கலை தங்க மின்னல் சோதனை மாற்றத்தில் அவன் மிகவும் பலவீனமடைந்திருந்தான். இதை கண்ட வனப்பிரியா எனும் இயற்கையின் ஆற்றல் அவனை பாதுகாக்க வேகமாக பச்சை வண்ண ஒளியாய் சூழ்ந்து குணப்படுத்த ஆரம்பித்தது. சரியாக அதே நேரத்தில் அடுத்த சோதனையான ஆன்மீக நிலை மின்னல் சோதனை அவன் மீது பாயத் தொடங்கியது. இது வெள்ளி நிற மின்னல் சோதனை. ஆதித்ய சக்கரவர்த்திக்கு மட்டுமே நிகழ்ந்த ஒரு அதிசயம் இது. தற்காப்பு கலை மின்னல் சோதனையும் ஆன்மீக நிலை மின்னல் சோதனையும் ஒரே நேரத்தில் அவனை தாக்கின. அந்த பிரம்மாண்டமான ஆற்றல் தாக்குதலை தாங்க முடியாமல் ஆதித்யன் இறுதியில் தரையில் மயங்கி விழுந்தான். ஒரு நாழிகை கழித்து மயக்கம் தெளிந்து எழுந்த இளவரசன் ஆதித்யன் தன் கையில் இருந்த ஒரு பேசும் இதழை மலரை பார்த்தான். அவனை மயக்கத்திலிருந்து எழுப்பியது மட்டுமல்லாமல் அவனது காயங்களை குணப்படுத்தியதும் வனப்பிரியா என்னும் இயற்கையின் ஆற்றல்தான். தன் எதிரே இருந்த இதழை பார்த்த ஆதித்யன் நன்றியுடன் பேசினான். ஆதித்யன், என்னை குணப்படுத்தியதற்கு நன்றி.
இது என் கடமை இளவரசே.
சோதனையால் ஆதித்யன் மற்ற வீரர்களை விட பல மடங்கு சக்தி பெற்றான். மற்றவர்கள் தற்காப்பு கலையின் இரண்டாவது நிலையில் இருந்தாலும் ஆதித்யன் தன் இரண்டாம் நிலையிலிருந்தே மூன்றாவது நிலையில் உச்சத்தில் இருப்பவர்களுடனும் அல்லது நான்காவது நிலையை துவங்கியவர்களுடனும் சண்டையிட முடியும். அது மட்டுமின்றி அவனது ஆன்மீக நிலையிலும் அவனுக்கு இரண்டு நிலைகள் கிடைத்துள்ளன. முதல் நிலை 1000 மடங்கு சக்தி, இரண்டாவது நிலை அதிலிருந்து மேலும் 2 மடங்கு சக்தி. இதன் பிறகு வரவிருக்கும் மூன்றாவது நிலை அவனுக்கு 4 மடங்கு சக்தியை வெளிப்படுத்தும். அப்போது முதியவரின் குரல் கேட்டது.
இளவரசா, மாத்திரை தயாரிக்கும் கலையை நீ இப்போது கற்றுக்கொண்டாய். என்னால் உனக்கு கற்றுக் கொடுக்க முடிந்தது இவ்வளவுதான். அடுத்த முறை நீ என்னிடம் வரும்போது உனக்கு பெரிதளவில் கற்றுத் தருகிறேன். ஆனால் உன் அடுத்த பயிற்சிக்கு இப்போது உன் உடலும் மனமும் தயாராக இல்லை. எனவே உடனே வெளியே வா.